குமாரபாளையத்திலிருந்து நந்தி ஹில்ஸ் போகலாம் அப்படின்ட்டு பெங்களூர் வந்து போய் மேப்பை போட்டு போனால் எங்கேயோ சுற்றி கொண்டு வந்து இந்த ஹைவே கொண்டு வந்து சேர்த்திருச்சு. இப்படியே போனால் 870 கிலோமீட்டர் புனேவுக்கு போயிடலாம் போல் இருக்கு. சுற்றி எங்கேயுமே மலையை காணோம். அந்த நந்தி ஹில்ஸுங்கிறது எங்கன்னே தெரியல. 47 கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. இங்கே வேறு இதை கூகுள் மேப்பை நம்பி தான் போயிட்டுருக்கேன். ஒரு பெரிய ஹைவே, எங்கேயோ சந்து பந்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கொண்டு வந்து இங்கே விட்டுருச்சு. நான் போய் தேடி பார்க்கணும். 47 கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் தான் முடிவு பண்ணணும். ஆமாம், எப்படியோ நந்தி ஹில்ஸ் ரோடு பிடிச்சாச்சு. போகிற வழி நல்லா அம்சமாக இருக்குது. இங்கேருந்து இன்னொரு 20 கிலோமீட்டர் தான். ஆமாம், மலை வந்து பெரிய மலை தொடர்னு சொல்ல முடியாது. கீழேயே இங்கேயே எல்லாம் ரிசார்ட்டெல்லாம் கட்டி விட்ருக்காங்க கீழேயே. எல்லாம் இங்கே வந்து தங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க போல் இருக்கு. பார்ப்போம், இன்னும் மேலே போக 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 என்னென்னு இருக்குன்னு பார்ப்போம். அங்கே ஒரு மொட்டைப்பாறை இருக்கா, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு மொட்டைப்பாறை இருக்கா, இங்கேயே வந்தீங்கன்னா இப்படி ஒரு மொட்டைப்பாறை இருக்கா. இந்த 3 மொட்டைப்பாறை தாங்க நந்தி ஹில்ஸு. என்னமோ பெரிய மலைத்தொடர் மாதிரி இருக்குது அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். கடைசியில் பார்த்தா சங்ககிரி மலை சைஸ் தான் இருக்குது. இதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தோமான்னு இருக்குது. ஓகே, சரி, வந்தது வந்துட்டோம். இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது, பார்ப்போம். அதையும் தான் போய் பார்த்துட்டு வருவோம். இது இந்த இடத்துல ஒரு ஜங்ஷனுங்க. இது இப்படியே லெஃப்டில் போனால் நந்தி ஹில்ஸு, ரைட்டில் போனால் ஏதோ சிக்கபெல்லாபுரான்னு போட்டிருக்கு. இப்படியே லெஃப்டில் போனோம்னா அந்த மலை ஏறும்னு நினைக்கிறேன். மலை இங்கே தெரியுது. அது ஒன்றும் நம்ம ஊரில் வால்பாறை, அதிரப்பள்ளி, ஊட்டி, கொடைக்கானல் அதையெல்லாம் கம்பேர் பண்ண இது ஒன்றுமே கிடையாது. ஓகே, பார்ப்போம் பக்கத்தில் போய். இந்த மெயின் ரோட்லேருந்து நந்தி ஹில்ஸ் போகிற ரோடு இதுதான். மொட்டை வெயில். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த நந்தி ஹில்ஸ் நந்தி ஹில்ஸ்ன்ட்டு வராங்கன்னு தெரில. ஒரு 8 கிலோமீட்டர் போகணும் மலை மேலே. அந்த மலையாவது நல்லா இருக்கான்னு பார்ப்போம். அது பார்த்தா மொட்டை பாறையாக இருக்குது. இதுதாங்க அந்த ஹில் வியூ உச்சி. அதுதான் கீழேருந்து ரெண்டே ரெண்டு பெண்டு தான் திரும்பினேன், அது கூட மலை உச்சி வந்துடுச்சு. இது ஒரு மலை உச்சி, இது ஒரு மலை. இங்கே எல்லாம் வேறு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த பெங்களூர்காரங்களாம் சொல்ல மாட்டிங்களா நந்தி ஹில்ஸ்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு? வேறு எல்லாம் காஞ்சி கருவாடாக கிடக்குது. நான் ஏதோ பச்சை பசுமையாக இருக்கும், டென்ட்டு போட்டு அப்படியே ஒரு 5-6 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் இப்படி இருக்குது. இப்போ தான் தெரியுது ஏன்டா எல்லாம் பெங்களூருக்காரங்க போகிறேன் நம்ம ஏரியாவுக்கு வால்பாறை, ஊட்டி, கொடைக்கானல் வராங்கன்ட்டு. வயநாடு நல்லா விட்டு கிளப்ப கிளப்புன்னு கிளப்புறாங்க. இங்கே ஏதோ பொழுது போகிறதுக்கு அது வந்தவா, ஏதோ ஈவினிங் வந்தால் கொஞ்சம் காற்றடிக்கும் போல் இருக்குது. பார்ப்போம், நாமளும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்ததுனால இதை வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். ஓகே, நந்தி ஹில்ஸில் நான் ஏறி வந்த வழி அது. அது நான் ஏறி வந்த வழி. அது ஏதோ ஒரு பில்டிங் இருக்குது. இப்படியே திரும்பினா இங்கே ஒரு கோட்டை மாதிரி என்னமோ இருக்குது. வெயிலாக இருக்கிறனால இனி அங்கே போகிற ஐடியா இல்லை. உள்ளே போய் சுற்றிட்டு வந்தால் டயர்ட் ஆகிடும். அதனால் அது வேண்டாம். அது கார் பார்க்கிங் இவ்வளோ தான். இதுதான் இருக்குது. இதுதான் நந்தி ஹில்ஸுங்கிறது. இது ஒன்று தான், வேறு எதுவுமே இல்லை. இங்கே வந்து என்னத்தை பார்க்குறாங்கன்னு தெரியல. நந்தி ஹில்ஸ் நந்தி ஹில்ஸு நந்தி ஹில்ஸ் போனோம் அப்படி இப்படின்றாங்க. இங்கே ஒன்றும் புரியலையே. கீழே இறங்கும்போது மேலே இருந்து கொஞ்சம் காட்டுறேன், அதை மட்டும் பாருங்கள். இதுதான் நந்தி ஹில்ஸு. இதுதான் நந்தி ஹில்ஸு. இது வந்து கவர்மெண்ட் ரிசார்ட்டு. கீழே எங்கேயோ புக் பண்ணிவிட்டு வரணுமாம்மா. வந்தால் தான் நமக்கு வந்து ரிசார்ட் பார்க்க முடியும். இல்லை, ஒன்றுமே கிடையாது. நந்தி ஹில்ஸு யாரும் வந்துடாதீங்க. நந்தி ஹில்ஸு மட்டும் யாரும் வந்துடாதீங்க, ஒன்றுமே கிடையாது இங்கே. ஏதோ இந்த கவர்மெண்ட் ரிசார்ட்டு மட்டும் ஏதோ கார்டன் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, தெரியாமல் வந்துட்டேன்.